வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிகம் எப்போவுமே ரொம்ப ஃபோர்ஸான ராசி, செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தை வாங்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால எப்பவுமே ஸ்பீடாக இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல ரெண்டு அஞ்சுக்கு உண்டான குரு கூட சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது மிகப்பெரிய பலம். பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் உங்களுக்கு இந்த மாதம் விலகும். குழந்தைங்க மூலிமா நம்மளுக்கு ஏதாவது அவங்க வேலைக்கு போகல, இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசி ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு தடையாகிட்டே போயிட்டுருக்கு. ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையல. பெண்களுக்கு வரன் நம்மளுக்கு அமையுது, ஆனால் நம்மளுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வகையில் தடங்களாகிட்டே போயிருக்குது. படிப்பு இல்லை, லட்சணம் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, இப்படி ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு தடங்கள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடங்கள் எல்லாமே இந்த மாதம் நம்மளுக்கு முடிவாகி இந்த ஆடி மாதம் எல்லாம் பேசி முடிவு பண்ணி ஆவணியில் திருமணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு செய்தியை நம்மளுக்கு சொல்லக்கூடிய நேரமாக அமையும். பொதுவாகவே இந்த ராசி விருச்சிக ராசிக்கு ஒரு குணம் உண்டு, எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடிய வாய்ப்பு. அது நட்டம் வரும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொன்னால் கூட அதை நம்ம பொருட்படுத்தாமல் நம்மளுடைய முயற்சி மேலே முழு நம்பிக்கை வச்சு இதை முழு கான்ஃபிடென்ட்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தைரியத்தை தனக்குள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதும் செவ்வாயோட பார்வை ராசி அதிபதியே சேர்ந்து க நம்முடைய குருமங்கள யோகத்தோடு பார்க்கறது மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். அப்போது நம்ம நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய காலம் இந்த காலமாக நம்மளுக்கு அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலனளிக்கும். இப்போது இந்த மாதத்தில் நம்ம பார்த்தா ஒரு இடம் வாங்குறதாகட்டும், இல்லை இடம் கிரயம் பண்ணுறதாகட்டும், இல்லை வீடு கட்ட ஆரம்பிக்கிறதாகட்டும், இந்த மாதத்தில் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் ஒரு வாஸ்து நாள் வரும். அதில் உங்களுடைய பாலக்கால் போடுறது, இல்லை வீடு நம்ம கிரயம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய தொந்தரவு நம்மளுக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்மளுக்கு கிடைக்காது. அம்மனுக்கு உகந்த மான நாள் அப்படிங்கிறதுனால ஒரு ஆடம்பரமான பொருள் நம்மளுக்கு வாங்கக்கூடிய காலமாக இதை நம்ம எடுத்துக்கலாம். சில முக்கிய முகூர்த்த நாட்களில் ஒரு சுப நிகழ்ச்சிகள், இப்போ பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த போக்குவரத்தை வச்சுக்கலாம். வீட்டில் போய் சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் ஒரு கோயிலில் வச்சு பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சாங்கியங்களை நம்ம இந்த சமயத்தில் பண்ணிக்கலாம். ஆடி மாதம் பெரிய பாதிப்புகளுக்கு நம்மளுக்கு தராது அப்படின்னு சொல்லலாம். இப்போது உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் வக்கிரமடைஞ்சு நிற்கிறார். அப்போது நான்காம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நம்மளுக்கு இடம், வீடு, வண்டி, ஆக யோ வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடமா நம்மளுக்கு அமையும். புது வண்டி வாங்குறது, இடம் விட்டு, அதாவது பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி நம்மளுக்கு வாங்குறது, இல்லை புதுசாகவே வண்டி எடுக்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுக்கு ஏதாவது பங்காளி கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இது நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையும். இந்த முறை எவ்வளவோ சண்டை இருந்திருக்கலாம். இந்த முறை நம்மளுக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போதும் இல்லை நம்மளுக்கு மற்றவங்களை வச்சு நம்மளுக்கு பேசும்போதும் உங்களுக்கு சாதகமாக அவங்க வந்து இந்த நீங்கள் உங்களுக்கு சேர வேண்டிய தொகையை நம்மளுக்கு அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போது உங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் ராகு நின்றுட்டுருக்கு. இந்த ராகு நின்றுட்டு இருக்கக்கூடிய காரணம் அப்படிங்கிறதுனால இந்த ராகு நம்மளுக்கு சனியோட சாரம் பெற்று அப்போ தொழில் ரீதியாக ஒரு கூடிய முன்னேற்றம், தொழிலில் ஒரு முதலீடு பண்ணலாம், இல்லை தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை நம்மளுக்கு வரும். சனியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சாதகமாகவே இருக்கிறதுனால தொழில் ரீதியாக, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு சூடான சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் வச்சுருக்கிறவங்க, ஒரு பழைய இரும்புகள் நம்மளுக்கு வேலை வியாபாரம் பண்ணுறவங்க, அது அல்லது அல்லது எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாடி மாதம் நம்மளுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சூரியன், சுக்கிரன், புதன். இன்றைக்கி புதன் வந்து நம்மளுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கீழே வந்துடுவார், ஒன்றும் தப்பில்லை. எட்டாம் இடத்த அதிபதி நம்மளுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு லாபம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பிறப்பு மாத பிறப்பில் இந்த மூணு கிரகங்கள் ஒட்டுக்கா சந்திரனுடைய வீட்டில் நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலமே. சுக்கிரன் நம்மளுக்கு பலம் அப் சுக்கிரன் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பலமான ஆள் அப்படின்னாலும் கூட ஏழு பன்னெண்டுக்கு உண்டான ஆள் அப்படிங்கிறனால மற்றவங்க மூலியமாகவோ இல்லை பெண்கள் மூலியமாகவோ சில விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஒரு சில ஆடம்பரமான பொருள்கள் நம்மளுக்கு ரிப்பேர் ஆகிறது இல்லை சேதாரம் ஆகிறது, அதை நம்ம மாற்றி அமைக்கக்கூடியதுனால சில விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படும் காலம். சூரியன் அந்த இடத்துக்கு பலமாக இருக்கிறது. பத்தாம் இடத்த அதிபதி நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல நிற்கிறது மிகப்பெரிய பலம். தந்தை மூலியமாக நம்மளுக்கு லாபங்கள், தந்தைக்கு ஒரு உத்தியோக உயர்வாகட்டும், இல்லை அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இதான் நெருக்கடியில் இருந்தது அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு கிளியர் ஆகி முடியும். படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மா இந்த மாதம் சாதகமான மாதம். மேல் படிப்பு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வருது, அதை நம்ம எழுதலாம்னு ஆசைப்படுறது, அதில் நம்ம முன்னேறிடுவோம். அதாவது அதில் நம்மளுக்கு வந்து எந்தவித சிரமமும் இல்லாமல் அந்த கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு அமைகிறது. நம்ம என்ன படிச்சிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை அமைஞ்சு அதில் நம்ம நல்லபடியாக ஒரு தேர்வு எழுதக்கூடிய காலமாக இந்த காலமும் நம்மளுக்கு அமையும்.
பதினொன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடத்துல கேது பகவான் நிற்கிறார். இந்த கேது உங்களுடைய அனைத்து ஆசைகளையும், அதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட தாய் வழி அம்மாவுடைய அம்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உதவிகள் ஏதாவது சொத்துகள் நம்மளுக்கு வர வேண்டிய நேரம். அந்த தாய் வழி உறவுகளில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இழுபறியாகவே இருந்தது, அந்த சொத்து பத்துகள் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல, அது ஏதோ ஒரு சண்டை சச்சரவாய் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத கோர்ட்டு கேஸ் மூலிமா நம்மளுக்கு போயிருந்தாலும் கூட அந்த சா அந்த கேஸு நம்மளுக்கு வந்து சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. குருவோட பார்வை உங்களுக்கு இருக்க வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையக்கூடிய காலம். சரி, இப்போது உங்களுடைய ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் சந்திரனுடைய வீடாக இருக்குது. இந்த சந்திரனுடைய வீட்டில் சூரியன் நம்மளுக்கு ஆடி மாதம் உள்ளிருப்பார் முழுக்க. இந்த சூரிய பகவான் நம்மளுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால, அந்த ஆதிபத்தியத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுனால தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். கவர்மெண்ட்டு ஏதாவது நம்மளுக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலிமா, இல்லை கவர்மெண்ட்டு உயரதிகாரிகள், இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஃபைல் நம்மளுக்கு அங்கே இருக்குது, அது பாஸ் ஆகி வந்தால் நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயம் உங்களுக்கு சாதகமாக அது அமையக்கூடிய காலமாக நம்மளுக்கு அமையும். இந்த சந்திரனுடைய வீடு கடகராசிக்குள்ளே சூரியனும் சந்திரனும் இருக்கிறது அமாவாசையை குறித்தாலும் கூட அந்த அமாவாசை நாட்களில் நம்ம உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறதுனால சில தொந்தரவுகள், தந்தைக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் நம்மளுக்கு சிறு பகுதி வந்துட்டு போகலாம். அதையும் மீறி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்களும் அதில் இருக்குது. இந்த ஒன்பதாம் பாவம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடியது. அப்போது வெளிநாட்டு யோகம், வெளிநா வெளிநாட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு எந்த வித தகவலும் வரல, அவங்க சொன்னால் நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் அங்கிருந்து ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மனைவி மனைவி சம்மந்தப்பட்ட மூலிமா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு வருமானமோ இல்லை அவங்க மூலிமா ஏதாவது நம்மளுக்கு உதவிகளோ ஆகக்கூடிய நேரம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் அம்மனுக்கு உகந்தமான மாதம் அப்படிங்கிறதுனால தாய் தாய் சம்மந்தப்பட்ட உறவுகள் நம்மளுக்கிட்ட ஏதாவது உதவி கேட்டாங்கன்னாவோ இல்லை தாய் உறவுகள் மட்டும் உதவி கேட்பாங்க, அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தாய்க்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ என்ன ஆசைப்படுறாங்களோ இந்த சமயத்தில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது மிகப்பெரிய பலம். பொதுவாகவே இந்த தாய் சம்மந்தப்பட்ட உறவு அப்படிங்கிறது சக்தியோட அம்சம். இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளாகட்டும், இதில் எந்தவித மனசங்கடமும் அவங்கள வராமல் பார்த்துக்கிறப்போ நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மா அப்படின்னு சொல்கிறதும் நம்மளுடைய சந்திகதியிலும் ஏழு தலைமுறைகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் போகும். சில சில கஷ்டங்கள் அவங்களுக்கு வந்தாலும் கூட நீங்கள் பண்ணக்கூடிய இந்த உதவி, இந்த தாய்க்கு செய்கிறது உதவின்னு சொல்ல முடியாது, அது நம்மளோட கடமை. இதை செஞ்சு முடிக்கும்போது நம்மளுக்கோ இல்லை நம்மளை சார்ந்த வம்சாவளிக்கோ எந்த விதத்திலையும் அந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலுக்கு தாக்காமல் பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நவகிரகங்கள் நன்மைகளே செய்யட்டும் என்று பாலா திரிபுர சுந்தரியை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.